Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடந்து வரும் மகா கும்பமேளாவில் கோடான கோடி பக்தர்கள் திரளாக கூடி திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். இந்நிலையில் மௌனி அமாவாசையை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் பெரும் கூட்டம் கூடியது. ஏற்கனவே இன்று பத்து கோடி பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் திடீரென்று ஏற்பட்ட மிகப்பெரிய கூட்டத்தால் நெரிசல் உருவானது. இந்த நெரிசலில் சிக்கி இதுவரை பத்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடன் பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக மூன்று முறை பேசியிருக்கிறார். தற்போதைய நிலவரம் குறித்தும் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் பிரதமர் மோடி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். மாவட்ட நிர்வாகத்துடன் நடைபெற்ற ஆலோசனையை தொடர்ந்து இன்று மேற்கொள்ள இருந்த அம்ரித புனித நீராடல் நிகழ்ச்சியை அகில பாரதிய அகாரா பரிஷத் அமைப்பு ரத்து செய்திருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த நிகழ்வுக்காக ஆர்வமுடன் காத்திருந்த போதும் மக்களின் நலன் கருதி இந்த முடிவை எடுத்துள்ளதாக அகில பாரதிய அகாரா பரிஷத் தெரிவித்திருக்கிறது. எனினும் காலை பத்து மணிக்கு மேல் சங்கம பகுதியில் காணப்படும் கூட்டத்தை பொறுத்து அகாராக்கள் புனித நீராடுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. பக்தர்கள் மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி பகுதியை நோக்கி செல்லாமல் அருகிலுள்ள கங்கை படித்துறைகளிலேயே புனித நீராடுமாறு முதல்வர் யோகி ஆதித்யநாத் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதையே பல்வேறு ஆன்மீக தலைவர்களும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஜெகத்குரு சுவாமி ராமபத்ராச்சாரியா வெளியிட்டுள்ள பதிவில், அன்னை கங்காதான் எங்கும் வியாபித்திருக்கிறாள், எனவே நதிகளின் சங்கமத்தில் மட்டுமே நீராட பக்தர்கள் முயற்சிக்க கூடாது என வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அருகிலுள்ள படித்துறைகளிலும் நீராடலாம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மௌனி அமாவாசையை முன்னிட்டு இன்று மட்டும் காலை ஏழு மணி நிலவரப்படி ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் பக்தர்கள் புனித நீராடியிருப்பதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் பிரயாக்ராஜில் முழு வீச்சில் பாதுகாப்பு பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. போலீசாரின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கடும் கட்டுப்பாடுகளுடன் போலீசார் கூட்டத்தை வழிநடத்தி வருகின்றனர். பக்தர்களுக்கு உடனுக்குடன் ஸ்பீக்கர்கள் வாயிலாக வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. மொத்தத்தில் உத்தரப்பிரதேச அரசின் முழு கவனமும் பிரயாக்ராஜ் நோக்கி திரும்பியிருக்கிறது.
Kolahalas TV யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம்.